Hi, welcome to Kathir voice. இந்த விஷயத்தை பற்றி பேசவே கூடாதுன்னு தான் நினச்சேன், வீடியோ போடவே கூடாதுன்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த சாட்டை துரைமுருகனை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நம்ம அரசியலை பற்றி அவ்வளோவா நம்ம இதுக்கு தளபதி எப்போ கட்சி ஆரம்பிச்சாலும் அன்னையிலேருந்து அரசியலை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி சாக்கடை துரைமுருகன்னா யாரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்க யாருமே தெரியாது. இன்றைக்கி தளபதி விஜய் பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் சாட்டை துரைமுருகன்னா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன் எனக்கு உட்பட எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறேன்னா, விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அதே தொகுதியில் நான் நிற்பேன், நிற்கலாம், வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. 15 வருஷமாக நின்று நீங்கள் ஒன்றும் டெபாசிட் வாங்கலையே, இப்போ மட்டும் எல்லாம் தள்ளுவீங்களா? கவுண்டமணி ஒரு டைலாக் சொல்லுவல, அப்படியே அறுத்து தள்ளிவான் அந்த மாதிரி. இதெல்லாம் தேவையில்லாதது. போட்டி போடலாம், தவறே கிடையாது. தளபதி விஜயோட ஒரு முகம் போது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சாட்டை துரைமுருகன்னா தளபதி விஜயை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. எதுக்குன்னா ஒரு என்ன பண்ணாலுமே வேஸ்ட்டு. எப்படி கூவி கூவி ஓட்டு கேட்டாலுமே எதை பற்றி ஒரு நல்லது செஞ்சால் தான் மக்களுக்கு இப்போ தெரியும். ஆனால் எதுலேயுமே நல்லது செய்யலையே. முழுக்க முழுக்க டிவிக்கு கட்சி தோழர்கள் தான் எல்லா விஷயத்துலையும் இறங்கி பண்ணுறாங்க. ஆனால் நாம் தமிழர் வந்து எல்லா மேடையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தை தளபதி விஜயை பற்றி பேசுகிறாங்க. இதுதான் வித்தியாசம். 2026இல் என்ன வேணாலும் நடக்கலாம், பார்க்கலாம்.